Audio Jungle. Audio Jungle.
Hi friends, இன்றைக்கி இந்த வீடியோவில் நாம் பத்தாயிரத்துக்கு பதினஞ்சாயிரத்துக்கு ஏன் ஒரு லட்ச ரூபாய் கூட போட்டு ஃப்ரிட்ஜு வாங்குவோம். இந்த காலத்தில் ஃப்ரிட்ஜ் இல்லாத வீடே இல்லை. எவ்வளவு தான் நம்ம காசு போட்டு வாங்கினாலும் அதுக்கு மேலே ஏதாவது நமக்கு பிடிச்ச பொருளையோ இல்லை அழகு சார்ந்த பொருளோ இல்லை நம்ம வீட்டுக்கு யூஸ் பண்ணுற பொருளோ வைப்போம். அதே சமயம் நம்ம ஃப்ரிட்ஜுக்கு சேதாரமாக ஆகக்கூடாதுன்னு துணி போட்டு அதுக்கு மேலே தான் அந்த திங்ஸே வைப்போம். இந்த வீடியோவில் அந்த fridge cover எப்படி ரெடி பண்ணலான்னு பார்க்கலாமா? வித் பேக்கெட்டோட. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி ration saree தாங்க எடுத்திருக்கேன். உங்ககிட்ட அழகான சேலை ஏதாவது இருந்தாலும் அழகான துணி இருந்தாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இந்த ration சாரியில் ரெ நான் வந்து இருபத்தி ரெண்டு இன்ச்சு நீளமும் இருபது இன்ச்சு அகலமும் கொண்ட ரெண்டு துணியை நான் வந்து கட் பண்ணி எடுத்துக்கிறேன். அந்த கட் பண்ண துணியை நீளமாக்கில் நம்ம இருபத்தி ரெண்டு இன்ச்சு எடுத்தோம் பார்த்திங்களா, அந்த இருபத்தி ரெண்டு இன்ச்சு எடுத்த பக்கமாக தலவாணி உரம் மாதிரி தலவாணி உரையில் மூணு பக்கம் நம்ம வந்து தையல் போடுவோம். ஆனால் இதில் ரெண்டு பக்கம் மட்டும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். எதுக்காக அப்படின்னா பிசுறு துணி வந்து வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக ரெண்டு பக்கம் தலவாணி உரமாக நம்ம தச்சு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா அதை நம்ம திருப்ப தான் போகிறோம். திருப்பினோம்னா தலவாணி உரம் மாதிரி நீட்டாக இருக்கும். நமக்கு தையல் வந்து வெளியிலையும் தெரியாது, நம்மளே இது தைச்சோம் அப்படின்ற மாதிரியும் தெரியாது. பார்க்க கொஞ்சம் நீட்டாக இருக்கும். நம்ம ஃப்ரிட்ஜுக்கு மேலே போடும்போது இது வந்து வெளிப்படையாக தெரிகிறதுனால நமக்கு அழகாக இருக்கணும் இல்லையா? உங்ககிட்ட ஏதாவது லேஸ் இருந்தாலும் நீங்கள் இந்த நீளமான இருக்கிற மேலே லேஸ் இருந்தாலும் நீங்கள் வந்து ஸ்டிச் பண்ணிக்கலாம். என்கிட்ட எதுவும் இல்லைன்றனால நான் இது சிம்பிளாகவே இப்படியே விட்டுறேன். இப்போ ரெண்டு பக்கமும் தச்சு அதை வந்து திருப்பிக்கோங்க. திருப்பினதுக்கப்புறம் இப்போ படிமான தையல் அதுக்கு மேலேயே ஒரு தையல் போட்டுக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் ஈவனாக நமக்கு வந்து அயன் பாக்ஸ் வச்சு அயன் பண்ண மாதிரியே நீட்டாக இருக்கும். அதுக்காக தான் மேலே ஒரு தையல் போடுறது. இதே மாதிரியே ரெண்டு பக்கமும் தையல் போட்டு எடுத்துக்கலாம். ரெண்டு பக்கமும் தைச்சாச்சு. தைச்சதுக்கப்புறம் அதை திருப்பியாச்சு. திருப்பிட்டு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போது பேக்கெட்டுக்கான துணி நான் எடுத்திருக்கேன். இந்த பக்கெட்டு வந்து அகலம் வந்து எவ்வளோனா ஏழு இன்ச் எடுத்துக்கோங்க. நீளம் வந்து எவ்வளோ எடுத்திருக்கேன்னா அதுவும் கரெக்டாக நம்ம நீளம் எடுத்தோம் பார்த்தீங்களா ஃப்ரிட்ஜு கவருக்கு மேலே, அது எவ்வளோ எடுத்தோம், இருபது எடுத்தோம். அதே சைஸுக்கு இருபதுக்கு வந்து நீளம் பேக்கெட்டுக்கு இருபது இருபது இன்ச்சு நீளமும் ஏழு இன்ச்சு அகலமும் எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இந்த கார்னர் பகுதியில் நமக்கு இது வந்து மேலே தான் வரப்போகுது, அதனால் அதை ரெண்டு மடிப்பாக மடிச்சுக்கிறேன். ஸ்ட்ரைட் லைன் தையல் தான் விடுறேன். இது எதுக்காக அப்படின்னா பிசுறு துணி வெளியில் தெரியாமல் இருக்கிறதுக்காக நம்ம பேக்கெட் தான் தைக்க போகிறோம். இப்போது அந்த அகலம் சொன்னேன் பார்த்தீங்களா, அகலம் ரெண்டு பக்கம் நம்ம தைக்காமல் இருப்போம். அந்த அகலத்தில் பேக்கெட் துணியை வந்து அடியில் வச்சு இதுக்கு மேலே ஒரு தையல் போட்டுக்கோங்க. நல்லா ஸ்ட்ராங்காகவே இந்த பக்கத்து தையல் போட்டுக்கலாம். எதுக்காக அப்படின்னா நம்ம வந்துட்டு ஏதாவது ஒரு திங்ஸ் தான் உள்ளே வைக்க போகிறோம். பேக்கெட்டுன்ற போது அதுக்கு தான் தானே நம்ம ஏதாவது திங்ஸ் வைப்போம், இல்லை கனமான பொருள் போடுவோம். ஓட்டையாகி கீழே விழுகாமல் இருக்கிறதுக்காண்டி நம்ம இன்னொரு தையல் படிமான தையலும் இங்கே போட்டுக்கலாம். அப்போ இன்னும் கொஞ்சம் நீட்டாக அழகாக தெரியும். இதே மாதிரியே நீங்களும் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் துணி எக்ஸ்ட்ரா அந்த அந்த கார்னரில் வந்துட்டு துணி வந்து வெளியில் போகும். அதனால தான் அந்த இடத்துல நான் மடித்து விட்டுக்கிறேன். இந்த மாதிரி மடித்து விட்டு ஸ்ட்ரைட்டாக ஓட்டிக்கலாம். கீழேருந்து ஆரம்பிக்கும் போது பேக்கெட் வந்து ஃபுல் ஃபினிஷிங் ஆகும். இப்போ நான் வந்து ரெண்டு பேக்கெட் மட்டும்தான் வைக்க போகிறேன். நம்ம பொதுவாக fridge cover வந்து ஆன்லைனில் வாங்குவோம். அது நூற்றி ஐம்பது ரூபா இரநூறுவா பக்கமாக வரும். இது நம்மளே ரெடி பண்ணும் போது, நம்ம வீட்டில் ரெடி பண்ணும் போது அது இன்னும் ஒரு ஹாப்பி தானே. எந்த பொருளுமே நம்ம கடையில் வாங்குறதை விட நம்ம வீட்டில் செஞ்சோம்னா அது இன்னும் தரமாகவும் இருக்கும். இதை நம்ம வா நம்ம யூஸும் பண்ணிக்கலாம். ஆனால் கடையில் வாங்குற பொருள் நம்ம வந்து வாஷ் பண்ணிக்க முடியாது. இது வந்து நம்ம வாஷ் பண்ணிக்கலாம். எத்தனை வாட்டி துவைச்சாலும் இந்த துணி அவ்வளோவா சீக்கிரமாக இதாகாது. ஆனால் கடையில் வாங்குறது வந்து நம்ம போட்டு தேய்ச்சி நான் வந்துட்டு நான் வாங்கி ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு. ஆனால் அது அதுக்குள்ளே இதாகவே போயிடுச்சு, கிழிஞ்சு போயிடுச்சு. ஏதாவது நம்ம துணி உள்ளுக்குள்ளே நம்ம வந்து வைப்போம் இல்லையா, நிறையா பொருள் வைப்போம், அது வந்து அப்படியே பிரிஞ்சுட்டே வந்துருச்சு. பிரியாமல் வரக்கா நல்லா ஸ்ட்ராங்காக ஒரு ரெண்டு மூணு தையல் போட்டுக்கலாம். இந்த பேக்கெட் தைக்கும் போது ரெண்டு மூணு தையல் போட்டுக்கலாம். இதே மாதிரியே ரெண்டு பக்கமும் தைச்சிக்கோங்க. இப்போ படிமான தையல் போட்டுக்கலாம். பேக்கெட் ஆரம்பிக்கும் போது ஆரம்பித்து கடைசியில் படிமான தையல் போட்டு பேக்கெட்டுக்கு வந்து நான் வந்து ரெண்டே ரெண்டு பேக்கெட் தான் வைக்கிறேன். அதனால் நடுவில் சென்டரில் வந்து தையல் போட்டுக்கிறேன். இது வந்து சைடில் வெளியில் எதுவும் தெரியாத அளவுக்கு தைச்சிக்கலாம். இப்போ சென்டராக எடுத்து அந்த சென்டர்லேருந்து நடு தையல் போட்டுக்கலாம். இந்த தையல் ரெண்டு தையலாக போட்டுக்கலாம். ஏன்னா நம்ம உள்ளுக்குள்ளே திங்ஸ் வைக்கும் போது கண்டிப்பாக பிரிய வாய்ப்பு இருக்குது. அதனால் ரெண்டு திங் தையலாக போட்டுக்கலாம். இப்போ இது என்னோடய பழைய கவரு. இங்கே பாருங்கள், கிழிஞ்சு போயிடுச்சு. இந்த பக்கம் கிழிஞ்சிருச்சு, அந்த பக்கம் கிழிஞ்சிருச்சு, எதுவுமே வைக்கவும் முடியல. ரொம்பவே அழுக்காகவும் போயிடுச்சு. நம்ம இதை போட்டு அடிச்சும் துவைக்க முடியாது. ப்ரெஷ்ஷு போட்டு துவைச்சோம்னா இது வந்து ஆயில் பிரிண்ட்டு மாதிரி இருக்கிறனால எல்லாமே எடுத்துகிட்டு வந்துருச்சு. இப்போ நான் என்னோடய புது fridge கவரை மாட்டியாச்சு. எப்படி இருக்குன்னு, நல்லாயிருக்கா நல்லாயிருக்கா என்னென்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னோடய fridge cover ready. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரியே ரெடி பண்ணி உங்கள் ஃப்ரிட்ஜுக்கு அழகுபடுத்துங்க. என்னோடய சேனலை மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Bye friends.
அண்ணே, ஏதோ சென்டிமெண்டா கேக்குறானே, போனா போகுதுண்ணே, ஒரு குத்து குத்துங்கண்ணே. அப்படியா? ஆ.